கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி சில வசனங்களை வாசிப்போம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 11, 15, 16. கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அதாவது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கர்த்தருக்கு பிரியமானது எது அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்து அதன்படி நடங்க. ஆனா கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்ப கனியற்ற அப்படின்னா ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள் ஏதாவது உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா, கர்த்தருக்கு பிடிக்காத ஆண்டவர் அருவருக்க கூடிய காரியங்களுக்கு என்ன பண்ண சொல்றாரு, உங்களை தூரமா இருங்க, கர்த்தருக்கு பிரியமா நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இங்கே வசனம் சொல்லுகிறது. 15ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, ஆனபடினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகள் ஆதலால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஞானமற்றவர்களை போல நீங்க நடந்து கொள்றது எனக்கு பிடிக்கல, நீங்க ஞானம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா நாட்கள் பொல்லாதவைகள், ஆகையால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாட்களை பிரயோஜனப்படுத்திக்கோங்க, தூங்கிய நேரத்தை கழிக்க வேண்டாம், உங்க நாட்களை வீணா கழிக்காம பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை கனியுள்ள ஒரு வாழ்க்கை, அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை, கனி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையா இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உங்க பிள்ளைங்க ஆண்டவரே கனி கொடுக்கக்கூடிய நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே. மதியற்றவர்களைப் போல ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஆண்டவரே ஞானம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ள, ஞானம் உள்ளவர்களைப் போல நடந்து கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு உம்முடைய பிள்ளைகள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் மதியற்றவர்களைப் போல நடவாமல் நாட்கள் பொல்லாதவைகள், ஆகையால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.